ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா
Mushroom biriyani. Mushroom பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். நான் வந்து முக்கால் கிலோ அரிசி எடுத்திருக்கேன், பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன் காளான் பிரியாணி செய்கிறதுக்கு.
ஒரு அதுக்கு
டம்ளர் அரிசிக்கு வந்துட்டு ரெண்டு வெங்காயம், நான் மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஆறு வெங்காயம், ஆறு தக்காளி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா, பட்டை, லவங்கம், மராட்டி மொக்கு, பிரிஞ்சி இலை, அது ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். புதினா அரைக்கட்டு கொத்தமல்லி, ரெண்டு கப்பு மஷ்ரூம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, ஒன்று வேணாலும் ஒன்று போட்டுங்க, ரெண்டு வேணாலும் ரெண்டு போட்டுங்க. இது இன்னும் கட் பண்ணல, கட் பண்ணிக்கிறேன் அதுக்கப்புறமா. இந்த கதையோட முக்கியமான ஹீரோ இஞ்சி பூண்டு விழுது, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு டம்ளருக்கு வந்து கோபுரமாக ஒரு ஸ்பூன் போடணும். அதை நம்ம போடும்போது பார்த்துக்கலாம். இப்போ ஆரம்பிக்கலாம். எண்ணெயை முதல்ல எடுத்துப்போம். ஒரு மூணு ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை, பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு இதை கொட்டிக்கலாம். இப்போ பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம சவக்க சவக்க வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வந்த பிறகு பார்க்கலாம். அவ்வளோதான், நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி போட்டுக்கலாம். இந்த அளவு நல்லா செவந்து இருந்தால் தான் biriyani நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாவும் தக்காளியும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா வதங்கி ஸ்மாஷ் ஆகி வர வரைக்கும் நம்ம வதக்கிப்போம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ தக்காளி நல்லா பாதி வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு டம்ளருக்கு முழு கோபுரமாக ஒரு ஸ்பூன், நான் மூணு டம்ளர் எடுத்திருக்கேன், மூணு ஸ்பூன் எடுத்துக்கிறேன் கோபுரமாக. அடுத்து நம்ம கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்தாச்சு.
கைவிடாத கலரணும் இந்த ஸ்டேஜில், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கலாம். நம்ம அடி பிடிக்க விட்டுறாதீங்க, இல்லைன்னா கசக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மூணு டம்ளருக்கு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் போட்டுக்கோங்க. எனக்கு போதுமான அளவு காரம் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. காளானை வந்து இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு பெருசாக வேணால் நீங்கள் பெருசாக கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த சைஸில் தான் போடுவேன், அதனால் இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். வந்தோடனே நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இதான் இதான் பதம். இப்போ வந்து நம்ம தண்ணி அளந்து ஊற்றிடலாம். அப்போ தான் வந்து எந்த biriyani செய்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. யாரும் நல்லா இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. நான் இந்த டம்ளரில் தான் அரிசி எடுத்தேன். இந்த டம்ளரில் வந்து ரெண்டு ஒரு பங்கு அரிசினா ரெண்டு பங்கு தண்ணி நான் வைக்கிறேன். என்னோடய அரிசிக்கு தகுந்த மாதிரி நான் வைக்கிறேன். ஒரு சில அரிசி வந்து ரெண்டரை அளவு தண்ணியும் பிடிக்கும். ஒரு சில அரிசி வந்து ரெண்டு டம்ளர் தண்ணியே சரியாகவும் இருக்கும். அது நீங்கள் எப்படி சொல்கிறது, நான் அது நீங்கள் வாங்குகிற அரிசியை பொறுத்து அது. நான் எடுத்துருக்கிறது பாஸ்மதி அரிசி. சீரக சம்பா அரிசிக்கு அது ஒரு மாதிரி தண்ணி, அது ஒரு மூணு டம்ளர் கூட பிடிக்கும். என்னடா இவங்க ரெண்டு டம்ளர் சொன்னாங்களேன்னு நினச்சிக்காதீங்க நீங்கள். இன்னொரு முறை நான் வந்து சீரக சம்பா அரிசியில் நான் செஞ்சு காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது கொதி வரட்டும். கொதி வந்த ஸ்டேஜில் நம்ம எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்டு அரிசியை போட்டுக்கலாம்.
ஃபாஸ்ட்லேயே இருக்கணும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் புளிப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஒரு ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோலியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். வந்து நம்ம ஃபாஸ்ட்டில் கொதி வந்தது, தட்டு போட்டு மூடி திறந்துட்டோம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சிருக்கேன் நான். இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி இதில் சேர்த்துக்க போகிறேன். ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். அரிசி ரொம்ப ஊறுச்சுன்னா அரிசி உடையும், சாதம் உடையும். இப்போ அரிசியை போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து கொதி வரணும். கொதி வந்த பிறகு நம்ம ஃபாஸ்ட்லேயே வச்சு கொதி வரணும். கொதி வந்த பிறகு சிம் பண்ணி தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்லோ பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் biriyani ரெடி. காளான் பிரியாணி ரெடி. இப்போ தம்மு கொடுத்துடலாம். இப்போ தம்மு வச்சுட்டேன் நான். தண்ணி பிடிச்சி ஃபுல்லாக வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம் ரெடி ஆயிடுச்சான்னுட்டு. biriyani வந்துச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆச்சு என்னோடய சாப்பாடு அரிசி வேகிறதுக்கு. திறக்கலாம். கரெக்டாக வந்திருக்கு. எப்படி பொல பொலன்னு வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Mushroom biriyani ரெடி ஆயிடுச்சு. நான் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். பாருங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.